சூரத்தை சேர்ந்தவர் தான் சர்மா. இவர் அங்க இருக்கக்கூடிய ஒரு கார்மெண்ட்ஸ்ல கிட்டத்தட்ட 8 வருஷமா வேலை பார்த்துட்டு வராரு. டிசைன் ஃபீல்ட்ல வேலை பார்த்துட்டு வராரு. இவர் பண்ணக்கூடிய டிசைனை இந்த கம்பெனில வேற யாராலும் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணுவாரு. அதனாலே இவருக்கு ஒரு தனி ரெஸ்பெக்டே கொடுப்பாங்க. இவருக்கு கிடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணமான கொஞ்ச நாளே அவருடைய அப்பாவும் இறந்துட்டாரு. இப்போ வந்து நோய்வாய்ப்பட்ட அவருடைய அம்மாவோட வாழ்ந்துட்டு வர்றாரு. இப்படி வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு வருடத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து திருமணம் நாளும் வருது. அவருடைய மனைவி வந்து சர்மாட்ட சொல்றாங்க, இன்னைக்கு நம்மளுடைய திருமண நாள், இன்னைக்கு நீங்க வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது சர்மா சொல்றாரு, இன்னைக்கு முக்கியமான வேலை வந்து கம்பெனில இருக்கு, அதனால நான் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை சமாதானப்படுத்திட்டு அவர் கம்பெனிக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மனைவி, சரி நீங்க திருமண நாளாச்சே, நீங்க நமக்கு கணவனுக்கு பிடித்த மாதிரியான உணவுகளை சமைச்சு அவருக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பிடிச்சமான உணவுகள்லாம் சமைச்சு அந்த கம்பெனிக்கு எடுத்துட்டு போறாங்க. அது இந்த எடுத்துட்டு போற விஷயம் வந்து அந்த கம்பெனியோட மேனேஜருக்கு தெரிய வருது. இது என்ன புது பழக்கமா இருக்கு, இப்படி சாப்பாடுலாம் கொண்டு வரது, இப்படி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்மாவோட மனைவியும் சர்மாவையும் வந்து அவங்க ரூமுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு வார்ன் பண்றாங்க, நம்மளோட கம்பெனி ரூல்ஸ்லாம் அவங்க மனைவி சொல்ல மாட்டியா, இந்த மாதிரிலாம் புதுசாக சாப்பாடுலாம் கொண்டு வரக்கூடாது, பிரேக் டைமே ஹாஃப் அன் அவர் தான் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. திட்டும் போதே வந்து இப்படி திட்டுறதை பார்த்தோன்னே சர்மாவோட மனைவி கண் கலங்கிட்டாங்க. கண் கலங்கி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சர்மாவும் வழக்கம் போல மதியத்துக்கு மேலே வேலையை பார்த்து திரும்ப வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன பிறகு அவருடைய மனைவி வந்து அழுதுட்டே வந்திருக்காங்க. சர்மா போயிட்டு மனைவி வந்து சமாதானப்படுத்துறாங்க. கம்பெனில இதுதான் சகஜம் தான், நம்ம தான் தப்பு பண்ணிருக்கோம், அதெல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. நான் அதுக்காக அவங்கள திட்டலாங்க, இந்த மாதிரி தான் அவங்க வந்து அடிமை மாதிரி நடத்துவாங்களா, 8 வருஷமா நீங்க இப்படி அடிமை மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியே வேண்டாங்க, நம்ம சொந்தமா ஏதாவது பண்ணலாம், உங்களால எந்த அளவுக்கு வருமானம் கொண்டு வர முடியுமோ சம்பாதிச்சு கொண்டு வாங்க, அதை வச்சு நம்ம குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் கணவன் இல்லை, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளோட பொருளாதாரமே அந்த கம்பெனியை பொறுத்து தான் இருக்கு, அதனால நான் வேலைக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வேலைக்கு வராரு. வேலைக்கு வந்த உடனே எல்லா ஒர்க்கர்ஸ்க்கு முன்னாடியே வந்து அந்த மேனேஜர் வந்து கிண்டல் பண்றாரு. என்ன சர்மா, நேற்று வீட்டில் வந்து நைட்டு தூங்குனீங்களா, இல்லை மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு நேரம் சரியா போச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்காரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸும் எல்லாம் சிரிக்கிறாங்க. இது சர்மாவுக்கு கூட கொஞ்சம் வந்து அப்செட் ஆயிடுச்சு. உடனே கோவப்பட்ட சர்மா வந்து மேனேஜர் வந்து பார்த்து சொல்றாரு, சார் என்னோட நான் வேலையை நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே மேனேஜர், இதுக்கெல்லாமா நீங்க ரிசைன் பண்ணலாமா, இது டேக் it easy அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார், நான் வேலையை ரிசைன் பண்ணிடுறேன், எனக்கு தேவை வேண்டிய பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாத்தையுமே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செட்டில் பண்ணிட்டு வேலையை விட்டுட்டு போறாரு. மனைவிட்டு போய் சொல்றாரு, நான் இந்த மாதிரி வேலையை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. மனைவியும் சரிங்க சந்தோஷம் தான் நீங்க வேலையை விட்டது, இதுக்கப்புறம் நம்மளுடைய பொழப்ப நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் மறுநாள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தடியில வந்து ஒரு டெய்லரிங் கடை மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே ஒரு மாசம் வரைக்கும் பண்றாரு. அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, போதிய அளவுக்கு வருமானமும் இல்லை. இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. உடனே அவங்க அம்மா சர்மாவோட அம்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அதனால சர்ஜரி பண்ணி ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி சர்ஜரி பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வாங்கிட்டு வந்த பிஎஃப் இஎஸ்ஐ பணத்தை எல்லாத்தையுமே வந்து இதுக்காகவே கொடுத்துட்டாங்க. இப்போ கையில எந்த விதமான காசும் இல்லை, ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அம்மாவை வந்து மனைவியை வந்து அம்மாவை பார்த்துக்க சொல்லிட்டு இவர் வழக்கம் போல மரத்தடியில வந்து வேலைக்கு வந்துட்டாரு. வேலைக்கு வரும்போது யோசனை இருக்காரு, இருந்த காசு எல்லாமே போயிருச்சு, இனிமேல் காசு இல்லை, இனிமேல் குடும்பம் நடத்தணும்னா வருமானம் வேணும், அதனால நம்ம பழையபடி நம்ம அதே கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கே வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு சரி அம்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அம்மாட்டையும் போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் போறாங்க. போகும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, நீ மறுபடியும் வரும்போது எனக்கு வந்து ஒரு நைட்டி மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வாப்பா, நான் வந்து புடவை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்றாங்க, அதனால போட முடியல. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு அசையும் போது அவங்க மாட்டியிருக்க ஒயர்லாம் எனக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, எனக்கு வந்து இது சரியா வரல, அதனால நீ நைட்டி மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வா, அதை நான் போட்டுக்கிறேன், அப்பதான் எனக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, நீங்க ஏங்க உங்க அம்மாவுக்கு மாதிரியே வந்து அவங்க ஒயர்லாம் எங்கெங்க மாட்டிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் வச்சு கொடுக்கக்கூடாதா, அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி அம்மாக்காக நான் தச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு எங்கெங்கெல்லாம் ஒயர் மாட்டிருக்கோ அந்த கரெக்டாக அந்தந்த இடத்துல பார்த்து அளவு எடுத்துட்டு வந்து எங்கெங்க ஓட்டை இருக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச்சிங்லாம் பண்ணி கொண்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அம்மாவும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கிறாங்க, ரொம்ப கம்ஃபர்டாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நர்ஸ் வந்து அதை மாட்டுறாங்க, பார்க்குறாங்க, ட்ரெஸ் வந்து புது ட்ரெஸ்ஸாக இருக்குது, எங்கே இருந்துச்சு இருந்துச்சு அப்படிங்கும்போது, இல்லைம்மா என் பையன் தான் தச்சு கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக எங்கெங்க இடத்துலலாம் ஒயர்லாம் மாட்டணுமோ அந்தந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு பட்டன்லாம் வச்சு பெர்ஃபெக்டாக சூப்பராக ஒரு ட்ரெஸ் டிசைன் பண்ணி கொண்டு வந்தாங்க. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கே, உங்களுக்கும் வசதியாக இருக்குது, எனக்கும் வசதியாக இருக்குது, நானும் என் வேலையை ஈஸியாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போய் சொல்றாங்க. டாக்டர், இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு சர்மாவோட அம்மாவுக்கு வந்து அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தச்சு ட்ரெஸ் தச்சு கொடுத்து கொடுத்துருக்காரு, அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு, இதே நம்ம பேஷண்ட் எல்லாத்துக்குமே வாங்கி கொடுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவர் தச்சு கொடுத்த அந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெர்ஃபெக்டாக எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஒயர் மாட்டணுமோ அந்தந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணி ஒரு பட்டன் மாதிரி கொடுத்து சூப்பராக தச்சிருக்காரு. இந்த டிசைனை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே சர்மா கூப்பிட்டுட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ துணி வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆர்டர் அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஸோ இதுதான் அவரோட வாழ்க்கையோட முதல் படி. ஸோ இப்படியே இவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செஞ்சு கொடுத்த டிசைன்ஸ் பார்த்துட்டு இப்படியே இவருக்கு தெரிஞ்ச இன்னொரு இவரோட ஃப்ரெண்டோட ஹாஸ்பிட்டல் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் செஞ்சு கொடுக்குறாரு. இப்படி படிப்படியாக முன்னேறி சர்மா வந்து சொந்தமாகவே ஒரு கார்மெண்ட்ஸே ஓப்பன் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா அந்த கார்மெண்ட்ஸை வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் வேணாலும் எப்போ வேணாலும் உங்களை வந்து பார்க்கலாம். உங்களுடைய ஒய்ஃப் யார் வேணாலும், அம்மாவோ யாரை வேணாலும் சமைச்சு லஞ்ச் கொண்டு வரலாம், நீங்கள் வந்து லஞ்ச் சாப்பிடலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. இப்படி அவர் கொடுத்த நிறைய ஃப்ரீடமே அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்படி ஒர்க் பண்ணுறதால அந்த கம்பெனிக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடைச்சிருக்கு. இப்போ சூரத்தில் இவருடைய கம்பெனி தான் டாப் லெவலில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கு. குவாலிட்டியும் டிசைன் எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கு. சர்மாவுடைய இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஏற்படுத்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.